Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பாருங்கள், நம்ம ரோட்டு கடையில் போய் சாப்பிடக்கூடிய பட்டாணி மசாலா சுண்டல் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். நீங்கள் இனி ரோட்டு கடைக்கு போக வேண்டாம், வீட்டிலையே ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். அது குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வரையில் இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிடுங்க. இதுக்கு வந்து பட்டாணியை நல்லா 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுருங்க. 6 to 8 மணி நேரம் கண்டிப்பாக ஊறணும். இப்போ ஊற வச்சதை குக்கருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக நல்லா தண்ணி சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு 5 விசில் விட்டு இறக்கிடுங்க. இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு 6-7 பல் பூண்டு தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் வந்து தோலை உரிச்சிட்டு இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட இஞ்சி ஒரு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து நல்லா தோலை சீவி வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துடலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா, நான் பெரிய மிளகா எடுத்துருக்கேன், அதனால் 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் சிறுசாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மல்லி இலை, 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி வாஷ் பண்ணிவிட்டு இதையும் இது கூட சேர்த்துடலாம். இப்போ இந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். தக்காளி வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி சரியாக இருக்கும். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில், 1/4 டீஸ்பூன் அளவு கடுகு. இப்போ இது கூட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம அரைச்சிட்டு வந்தால் மசாலா பேஸ்ட்டு அதையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் கொதிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இனி மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. நம்ம சேர்க்கக்கூடிய மசாலா பொருட்கள் இவ்வளோதாங்க. மசாலா பொருட்களையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா கொதிக்கணும். பச்சை வாசனை இல்லாமல் கொதிச்சாதான் அப்படியே நம்மளுக்கு ரோட்டு கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மசாலா கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம பட்டாணி வேக வச்சுருக்கிற தண்ணி அதையே சேர்த்துக்கோங்க, வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த கிரேவியில் அதை சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கொதித்து வரணும். இப்போ பாருங்கள், பட்டாணி எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு நான் காட்டுறேன். சூப்பராக வந்து நம்மளுக்கு வெந்து வந்துருச்சு. 8 மணி நேரம் ஊறணும். 5 விசில் விட்டு இறக்குங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடிக்கு பட்டாணி எடுத்து நான் மசிச்சுக்கிறேன். மசித்த பட்டாணியை சேர்த்துக்கலாம் கொஞ்சம். நம்ம இப்போ கொஞ்சமாக பட்டாணியை வந்து மசித்து சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா கிரேவி கூட மிக்ஸ் ஆகி கிரேவியும் நல்லா திக்காயிரும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ மிச்சம் மீதி இருக்கிற பட்டாணியை இது கூட சேர்த்துடலாம். இந்த பட்டாணி வந்து நல்லா சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சிங்கனாலே கிரேவி கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற போலயே இறக்கிக்கங்க. ஆற வச்சிங்கன்னா நல்லாவே திக்காய்க்கும். அவ்வளோதான், 5 நிமிஷம் கொதிச்சிடுச்சு. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். பட்டாணி வந்து நல்லா கிரேவியோட நம்ம மசிச்சு சேர்த்த பட்டாணி எல்லாமே சேர்த்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம தட்டுக்கு மாற்றிட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக பீட்ரூட் திருவல், கொஞ்சமாக மிக்சர், அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெங்காயம், அப்புறம் கடைசியாக மல்லி இலை தூவி இறக்கிக்கலாம். நீங்கள் கேரட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கார்ன்ஃப்ளாக்ஸ் கூட நீங்கள் பொரித்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான பட்டாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.